வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பால் பாயாசம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் பாயசம். எளிமையாக செய்ய முடியும், அதே சமயம் ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சரிசி அது ஒரு 1/4 கப்பில் பாதி அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசியை போல் இன்னொரு பங்கு, அதாவது அரை கப் சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சுகர் கூட வேணுங்கிறதுனால இந்த அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வறுத்து போடுறதுக்கு முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் ஏலக்காய் பொடி, நெய் இதெல்லாம் தேவை. இப்போ அடுத்து நம்ம இந்த அரிசியை ஒரு பேனில் நெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்தரலாம். வறுத்துட்டு அடுத்தது அதை பொடிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு நெய் ஊற்றிருக்கிறேன். அந்த நெய் உருகிடுச்சு. இந்த அரிசியை பச்சரிசியை அதில் கொஞ்சம் வறுத்தரலாம். நெய்யில் வறுக்கிறப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர், நல்ல வாசனை இருக்கும். இதை வறுத்து கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் பொடிச்சிடலாம். அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சியில் போட்டு பொடிச்சிட்றேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசி கொஞ்சம் நல்லா குருணை ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சிட்றேன். நெய் ஊற்றி வறுத்த அரிசி அதை மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் குருணையாக பொடிச்சிட்டு குக்கரில் வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுருக்கிறேன். நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு அடுத்து பாலில் இதை கலக்கணும். ஆக்சுவலி பால் ஊற்றியே வேக வைக்கலாம். நான் பொங்கிருங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு அளவாக வச்சு வேக வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஏற்கனவே காய்ச்சின பால் 2 கப்பு ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் இந்த சுகரை கலந்துடலாம். சுகரை கலந்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். அது கொஞ்சம் கரையட்டும். இப்போ வெந்த அரிசி நல்லா ரொம்ப சாஃப்டாக குழைவாக வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் பால் விட்டு கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பால் விட்டு நல்லா கரைச்சிருக்கேன். கட்டி தட்டாது, இருந்தாலும் கொஞ்சம் பால் விட்டு நல்லா கரைச்சிட்டேன். இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். இந்த அடுப்பில் வச்சுருக்கிற பாலில் ஏற்கனவே சுகர் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் இந்த கரைச்சதை ஊற்றிடலாம். ஆக்சுவலாக இன்னும் கூட கொஞ்சம் வேணும்னா பால் ஊற்றிக்கலாம். இந்த பால் பாயசத்துக்கு அரிசி கொஞ்சம் போதும். மற்ற பாயசத்துக்கு இருக்கிற மாதிரி நிறைய அரிசி வேண்டியதில்லை, கொஞ்சம் போதும். இந்த பால் நல்லா தீ இறக்கி விட்டு நல்லா வத்தட்டும். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது இருக்கட்டும். இன்னொரு சின்ன பர்னரில் அந்த இது பாலை வச்சு அதை கொதிக்க விட்டுருக்கிறேன். அது நல்லா கொதிக்கட்டும், நல்லா பால் வத்தட்டும். மீன்வயல் ஒரு பேன் அடுப்பில் வச்சு இதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து அதில் போட்டுடலாம்.
முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா மூணும் வச்சுருக்குறோம். முதல்ல முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாதாமும் பிஸ்தாவும் வறுக்கிறேன். முந்திரியை வறுத்து அதில் போட்டுடலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். அது நல்லா பால் நல்லா வத்த வத்த ஒரு மாதிரி நல்லா லைட் பிங்க் கலரில் வரும். நீ அடுத்தது பாதாமும் பிஸ்தாவும் வறுத்துடலாம். பாதாம் பிஸ்தாவையும் லைட்டாக வறுத்து போட்டுடலாம். நல்லா பொடியாக தட்டி வச்சுருக்கிறேன். இது முடிச்சுட்டு இதையும் போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம்னா பால் பாயசம் தயாராகிடும். கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இதில் இந்த முந்திரி பருப்பும் பாதாமும் வறுத்ததுக்கு உண்டான நெய் மட்டும்தான், வேறு எதுவும் நெய் தேவைப்படலை. இது கொதிச்சோடனே எடுத்து பரிமாறிடுவோம். சுவையான பால் பாயசம் தயாராகிடுச்சு. நல்லா அந்த பால் கொஞ்சம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா குறைஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் லைட் பிங்க் கலராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இது ஒரு தடவை செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.